Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் வேத புத்தகத்திலிருந்து யோர்தான் நதியை குறித்ததான ஒரு வேதாகம ஆய்வை நாம் பார்க்க போகிறோம். இதற்கான வினாக்கள் காணொளியின் இறுதியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனிலே நீங்கள் வினாவையும் விடைகளையும் பார்த்துக் கொள்ளலாம். யோர்தான் நதி இஸ்ரவேலின் வடக்கு பகுதியில் உள்ள ஹெர்மோன் மலையிலே தொடங்கி கலிலேயா கடலில் வந்து மீண்டுமாய் அதிலிருந்து புறப்பட்டு சவக்கடல் வரைக்கும், டெட் சீ என்று சொல்லப்படுவதான சவக்கடல் வரைக்கும் போகும். இந்த நதி ஜோர்டன், சிரியா, இஸ்ரவேல், பலஸ்தீனா பகுதியில் வழியாக 251 கிலோமீட்டர் நீளத்திலே அது பிரயாணம் செய்கிறது. இந்த ஆறு யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு புனிதமாக அது கருதப்படுகிறது. அது செல்கின்றதான இந்த இடத்தை மேப்ல பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேல் மற்றும் ஜோர்டான் ஆகிய இரு நாடுகளுக்கும் அதிகமான தண்ணீர்கள் இந்த யோர்தான் நதியிலிருந்து செல்கிறது. எனவே சவக்கடலுக்கு பகுதியில் தண்ணீர் அளவு குறைந்ததாக தண்ணீர் செல்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த யோர்தான் என்று சொன்னாலே இறங்குகிறது என்று பொருளாகும். அது 1000 அடிகளுக்கு மேலாக கடல் மட்டத்திலிருந்து உயரத்திலிருந்து இறங்கி வருகிறது. யோர்தான் நதியை பற்றி 180 தடவைகளுக்கு மேலாக வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வேதாகமத்தில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நதியாக இது காணப்படுகிறது. ஆபிரகாம் கல்தேயரின் ஊரிலிருந்து புறப்பட்டு வந்த பொழுது இந்த யோர்தான் நதி பள்ளத்தாக்கின் வழியாக வந்து அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான தேசத்துக்குள் நுழைந்தார் என்பதை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமும் லோத்துவும் பிரிந்த போது அவர்கள் லோத்து யோர்தான் நதி பள்ளத்தாக்கின் கீழ்ப்பகுதியிலே அதை தனக்கு சாதகமாக ஏதேன் தோட்டத்தை போல தோன்றினபடியினாலே அதை தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், யோசுவா ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளை இஸ்ரவேல் ஜனத்தை கானானை நோக்கி சென்ற பொழுது யோர்தானிலே அது வெள்ளம் கரைபுரண்டு வந்த பொழுது ஆசாரியர்களை அந்த தோல் சுமைக்கிற அந்த பெட்டியோடு செல்லும் பொழுது அவங்களுக்கு கடந்து செல்ல முடிந்தது. இப்ப நாகமான், சீரிய தேசத்து தளபதியான நாகமான் அங்கு குஷ்டரோகம் பிடித்த பொழுது எலிசா தீர்க்கதரிசியின் ஆலோசனைப்படி அங்கே அந்த யோர்தானிலே மூழ்கி 7 தரம் மூழ்கி அவர் சுத்தமாகி இந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து அந்த 7 தரம் கர்த்தர் அந்த வார்த்தையின்படியே அவர் கீழ்ப்படிந்து மூழ்கினார். பெரிய தளபதியாக இருந்தாலும் தான் நினைத்தபடி நடக்கவில்லை என்று சொன்னாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார், அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல எலியா எலிசா இவர்களெல்லாம் தண்ணீரை கடக்கும் பொழுது தன் சால்வையால் அடித்து பிரித்ததை 2 ராஜாக்கள் புஸ்தகம் 2வது அதிகாரங்களிலே நாம் பார்க்க முடியும். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. Praise the Lord. எலியாவின் தேவன் அவர் அற்புதங்களின் தேவன். விசுவாசத்தோடு யோர்தான் நதி பிரியும்படியாக சால்வையை உபயோகித்தார். அதே போல மரத்தை வெட்டி கொண்டிருக்கையில் அங்கே அந்த வெட்டி கொண்டிருந்தான் அந்த ஆயுதம் அங்கே தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டது. அந்த கோடாரியை மிதக்க பண்ண எலிசா செய்ததான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆம், ஒரு மரத்துண்டை வெட்டி போட்டு அதை எடுத்துக்கொள் என்று சொல்லும்பொழுது அவன் கையை நீட்டி இந்த கோடாரியை எடுத்துக்கொண்டான். அற்புதம் நடந்தது. கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதே யோர்தான் நதிக்கரையில் தான் யோவான் ஸ்நானகன் வந்து ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்ததை பார்க்கிறோம். எருசலேம், யூதேயா ஜனங்கள் எல்லோரும், அந்த யோர்தானை சுற்றியிருந்த ஜனங்கள் எல்லோரும் அவங்க வந்து பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து கூட அந்த யோவானிடம் வந்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மத்தேயு 3வது அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக.